அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நிமிடத்தில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வுக்கு மிக மிக பிடித்தமான, நமக்கு நாளைய மறுமையில் சுவர்க்கத்தின் சிறந்த ஒரு திக்ர். இந்த ஒரு வார்த்தை அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையே சரி செய்து விடுவான். அப்படியான ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வுலக வாழ்க்கையில் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் சோதனைகளுடன் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படியான கவலைகளையும் அல்லாஹ் நிமிடத்தில் இலகுவாக்கி கொடுத்து விடுவான். இன்னும் அந்த கவலையிலிருந்து நம்மை பாதுகாத்து நமக்கு நிம்மதியை வழங்குவான். அப்படியான ஒரு திக்கர், ஒரு வார்த்தை, எல்லோராலும் இந்த திக்கரை செய்ய முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஒரே இருப்பில் செய்து பாருங்கள். அல்லாஹ் எப்படியான ஹலாலான ஹாஜத்தாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஒரே அமர்வில் ஓத வேண்டும். மிக மிக சக்தி பெற்ற திக்கர். இன்னும் இந்த திக்ரினுடைய சிறப்பு என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் தனிப்பட்ட ஒரு சிறப்பு, சுவர்க்கத்தினுடைய ஒரு திக்ர் என்று பல மகான்மார்கள் நமக்கு குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் அல்லாஹ் நபிமார்களுக்கு இந்த திக்கரை பயன்படுத்தி இருக்கின்றான். பல ஆலிம்கள் இதனை கூறியுள்ளார்கள். நமது வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அல்லாஹ் தான் அதை ஏற்படுத்துகின்றான். ஒரு வகையில் அல்லாஹ் இன்பத்தை கொடுக்கின்றான், இன்னும் ஒரு வகையில் துன்பத்தை கொடுக்கின்றான். அப்படியான சுகமும் துக்கமும் சேர்ந்தது தான் இவ்வுலக வாழ்க்கை என்பதனை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வின் உதவியுடன் நகர்த்தி கொண்டோம் என்றால் அல்லாஹ் மிக வேகத்தில் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மாற்றித் தருவான் இன்ஷா அல்லாஹ்.
இதனால் நம்பிக்கையுடன் இந்த ஒரு திக்ரை, இது அல்லாஹ்வின் திருநாமத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு இஸ்ம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் தீர்க்க முடியாது என்பதனை நாம் உணர்ந்து அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து முழு ஈமானோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு இஸ்மை நீங்கள் திக்ர் செய்யுங்கள். அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களை இலேசாக்குவான், கவலைகளை போக்குவான், நம்முடைய கண்ணீரை நமக்கு துடைப்பான். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த இஸ்மை நான் கூறும் முறையில் ஓதி வாருங்கள். இவ்வுலகில் அல்லாஹ் நினைத்தால் உயர்ந்தவர்களை அடிமையாக்குகின்றான், இன்னும் தாழ்ந்தவர்களை உயர்த்துகின்றான். ஆகவே சர்வ சக்தியுள்ள அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வுக்கு பயந்து நற்காரியங்களை செய்து அல்லாஹ்வுக்காக அதிக நேரங்களை செலவு செய்து இபாதத்தை அதிகப்படுத்தி அவனுக்கு பிடித்த வழியில் நாம் வாழ்ந்தோம் என்றால் எம்முடைய வாழ்க்கையில் பதவிகளை உயர்த்துகின்றான். நாளைய மறுமையில் நாம் வாழ்ந்த ஒவ்வொரு நொடிக்கும் பதில் கூற வேண்டும். அதனால் கண்டிப்பாக அல்லாஹ்விடம் பயந்து அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அமலை செய்யுங்கள். உங்களுடைய ஆசைகளை கனவுகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்து ஒரே இருப்பில் இந்த அமலை செய்ய வேண்டும். இவ்வளவு சிறப்பை கொண்ட அந்த திக்கர் என்னவென்றால், யா சலாமு யா அல்லாஹ், யா சலாமு யா அல்லாஹ், யா சலாமு யா அல்லாஹ். இதனுடைய பொருள் என்னவென்றால், அமைதி அளிப்பவன் எம்முடைய இறைவன் எனும் பொருளை கொண்ட இந்த சிறிய இஸ்மை ஒரே இருப்பில் நீங்கள் 1000 முறை ஓத வேண்டும். இதனை ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் ஓதுவது சிறப்பான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த இஸ்ம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு இஸ்ம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னும் இன்றிலிருந்து நீங்கள் ஓதுங்கள். இதை நீங்கள் எந்த நேரத்தில் ஓதுவது சிறப்பான விடயம் என்றால், ஃபஜ்ருடைய நேரத்தில் ஃபஜ்ரை தொழுதுவிட்டு அதே அமர்வில் அமர்ந்து இந்த இஸ்மை ஓதுவது மிக மிக சிறப்பான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதாவது ஃபஜ்ர் தொழுகை அந்த வக்து தொழுகையிலிருந்தே நீங்கள் ஆரம்பம் செய்வது மிகவும் சிறப்பானது. எப்போது இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்வையிடுகின்றீர்களோ அப்போது தொழும் தொழுகையிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் ஓதலாம். இல்லை, எனக்கு ஒரு நாளைக்கு 1000 முறை தான் ஓத முடியும் என்று கூறுபவர்கள் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்து ஒரு வக்து தொழுகையிலாவது ஓதிவிடுங்கள். எந்த விதமான ஆசையையும் அல்லாஹ் நிறைவேற்றித் தருவான். எந்த விதமான உலக சிந்தனைகளும் இல்லாமல் நம்பிக்கையுடன் ஓதுங்கள். எங்களுடைய ரப்பு எங்களுக்கு உதவி செய்வான், பதிலை தருவான் எனும் உறுதியான நம்பிக்கையுடன், எங்கள் துஆக்களை கபூல் செய்வான் எனும் உறுதியுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். நாம் செய்யும் அமல் சிறியதா பெரியதா என்பதனை அல்லாஹ் பார்க்கவில்லை. எம்முடைய உள்ளத்தையும் உறுதியான ஈமானையும் தான் அல்லாஹ் பார்க்கின்றான். அதனால் இஹ்லாஸான எண்ணத்துடன் நிச்சயமாக அல்லாஹ் தருவான் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். கடன் பிரச்சினை, குழந்தை பாக்கியம் மிக வேகத்தில் கிடைப்பதற்கும் அல்லாஹ் தாமதமாக கொடுத்தாலும் மிகவும் சிறப்பானதாக தரமானதாக கொடுப்பான் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு இஸ்மை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வாருங்கள். அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் உதவிகளை செய்வான். இது மிக மிக இலகுவான ஒரு அமல். ஒரு சிறிய இஸ்ம். இந்த இஸ்மை 1000 முறை ஓதுகின்றோம். அதன் பின் சஜிதாவுக்கு சென்று அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ கேளுங்கள். ஏனென்றால் சஜிதா என்பது நாம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டுமென்றால் சஜிதாவில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். மேலும் எம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த சஜிதா காணப்படுகின்றது. இன்னும் கண்ணீரோடு அழுது மன்றாடி துஆ கேளுங்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், சஜிதாவில் நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு விடயமாக இது காணப்படுகின்றது. நீங்கள் சஜிதாவில் கேட்கும் துஆக்கள் இன்னும் அழுகை வரவில்லை என்றால் அழுகை வருவது போல் பாவனை செய்தாவது உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். அல்லாஹ் கருணையாளன், நிச்சயமாக எம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்கள் கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்துக் கொள்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். எனவே கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.